Hi friends, welcome to my channel Kumari Suvai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாகர்கோயில் ஸ்டைலில் வந்து வஞ்சர மீன் குழம்பு. வஞ்சர மீன்னா நாகர்கோயிலில் வந்து நெய் மீன் சொல்லுவாங்க. பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தக்காளி, முருங்கைக்காய், கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். தேங்காய், கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் ஜீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி, தக்காளி. தக்காளி தேவைப்படுறவங்க அரைக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த மீன் குழம்பு மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். ஆல்ரெடி புதிய மண் சட்டி வந்து நல்லா பழக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். புது மண் சட்டி எப்போவுமே ஹீட் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணணும். இப்போ தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். புது மண் சட்டியில் குக் பண்ணும்போது எப்போவுமே ஹீட் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். பொறுமையாக பண்ணணும், வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறமா கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் வந்து ஆப்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நிறைய ஆட் பண்ணால் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறமா வந்து கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு குட்டியாக கட் பண்ண தக்காளி ஆட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம எக்ஸஸாக ஆட் பண்ணோன்னா புளி தண்ணி வந்து கம்மியாக ஆட் பண்ணணும். தக்காளி வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிரும். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்காய் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை ஆட் பண்ணணும். முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அது கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அது வந்து வெந்துடும். ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறமா மசாலா எல்லாம் போட்டுட்டு மீன் குழம்பு பண்ணோன்னா தான் டேஸ்ட்டு. அந்த முருங்கைக்காய் கூட ஃப்ளேவர் வந்து நமக்கு குழம்புல இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும்.
இப்போ முருங்கைக்காவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து வத்தல் பொடி அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் இதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதோட ரா ஃப்ளேவர் போகிறது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மசாலாவோட ரா ஃப்ளேவர் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் தேவையான அளவு புளி தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம மீனோட குவான்டிட்டியை பொறுத்து புளி தண்ணி எக்ஸஸாக விடணும்னா விடலாம், இல்லைன்னா அளவாக விட்டுக்கோங்க. தக்காளி வந்து எக்ஸஸாக போட்டிருந்தோன்னா புளி தண்ணியை வந்து கம்மி பண்ணணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சு வரப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து ஆட் பண்ணிடலாம். மீனை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்றது வரைக்கும் வந்து நம்ம கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணணும்.
மீன் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஓரளவு திக்காகி வரப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி குழம்பு நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது வந்து நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.